நிறுவனத்தின் தகவல்களை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன்னர் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்கு வழங்க வேண்டும் என அந்த நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ட்ரேட் இன் நிறுவனம் தம்வசம் உள்ள தகவல்களை ஆணைக்குழுவிற்கு இன்று முற்பகல் வழங்கியது. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கசுன் பாலிசேன இன்று மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சர்ச்சைக்குரிய முறிகள் ஏலத்திற்கு 15 மடங்கிற்கும் அதிகமான விலை மனுக்கள் முன்வைக்கப்பட்டமைக்கான காரணங்கள் தொடர்பில் இதன்போது அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் குறித்த தினம் வரை எவ்வித ஏலமும் நடத்தப்படவில்லை எனவும் 300 பில்லியன் கடனை அரசாங்கம் செலுத்த வேண்டியிருந்தமையினால் அந்த ஏலம் விசேடமான ஒன்றாக அமைந்ததாக இதன்போது கசுன் பாலிசேன குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் முழு கடனுடன் ஒப்பிடுகையில் 300 பில்லியன் ரூபாய் பாரிய நிதி ஒன்று அல்ல என நீதிபதி பிரசன்ன ஜயவர்தன சுட்டிக்காட்டினார். 15 மடங்குக்கு விலை மனு கோரப்பட்டமைக்கான காரணத்தை அவர் மீண்டும் வினவினார். அப்போதைய சந்தை நிலவரத்திற்கு அமைய வேறு விதமாக நிதி சம்பாதிப்பதற்கு சந்தர்ப்பம் காணப்பட்டதாக ஆணைக்குழுவின் தலைவர் KD Chitrasiri சுட்டிக்காட்டினார். எனினும் அப்போதைய நிலைமைக்கு அமைய அரசாங்கத்திற்கு நிதி தேவை காணப்பட்டதாக தாம் உணர்ந்ததாக பாலிசேன ஆணைக்குழு முன்னிலையில் கூறியிருந்தார். பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் அனைத்து விலை மனுக்களையும் ஏற்றுக்கொண்டால் அதனை எவ்வாறு செலுத்துவது என்பது தொடர்பில் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது. தம்மிடம் 500 மில்லியன் நிதி இருந்ததாகவும் பங்குகளை விற்பனை செய்வதனூடாக 3.1 பில்லியனை ஈட்டியதாகவும் எஞ்சிய நிதியை வேறு கொடுக்கல் வாங்கலூடாக ஈட்ட முடிந்ததாக கசுன் பாலிசேன கூறினார். எனினும் 15 மடங்கு விலை மனு கோரப்பட்டமை தொடர்பில் இதனை விடவும் தெளிவுபடுத்த வேண்டும் என ஆணைக்குழு சுட்டிக்காட்டியது. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் அனுசரணையுடன் 2016 பைனான்ஸ் ஏசியா மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அர்ஜுன் மகேந்திரன் அதில் பங்கேற்றிருந்தார்.